Chinnamarumagal சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே சேதுவோட சித்தி சொல்கிறாங்க, நம்ம ராஜாங்க மாமா காசில் நம்ம எதுவுமே தொழில் பண்ணிக்கல, எதுவுமே செஞ்சுக்கல. ஆனால் பாருங்கள், சேதோட அத்தை வீட்டில், இந்த தமிழ்ச்செல்வி வீட்டில் ஹோட்டலை வச்சு நல்லா சம்பாதிக்கிறாங்க, நம்ம தான் முட்டாள்தனமாக இருக்கோம் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இதனால தாமரைக்கு சரியான கோபமாக வருது. நம்ம மாமா வீட்டு காசில் அவங்க எப்படி கடை வைக்கலாம், அந்த கடையை வந்து அடித்து நொறுக்க ஆள் அனுப்புகிறோம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்களை அனுப்புகிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட சின்னாசியோட பையனுடைய மனைவி அவங்க நேராக ஓடி வந்து தமிழ்ச்செல்விட்ட சொல்கிறாங்க, தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வி, இந்த மாதிரி உன் ஹோட்டலில் வந்து 5 பேர் போய் நொறுக்க போகிறாங்களா அப்படிங்கிறாங்க. என்னக்கா சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. உடனே ஃபோன் பண்ணுறாங்க, சேதுவோட மாமாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அண்ணே இந்த மாதிரி என் கடையை ஒரு 5 பேர் நொறுக்க போகிறாங்கன்னு செய்தி வந்திருக்குண்ணே அப்படிங்கிறாங்க. உடனே சேதுக்கு சொல்கிறாங்க, சேது இந்த மாதிரி கடையை அடிச்சு நொறுக்க ஒரு 5 பேர் வராங்களா, நீ என்னென்னு பாருப்பா அப்படிங்கிறாங்க. அம்மா உனக்கு வேணால் நீ பாரு, எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஏங்க நல்லா இருப்பீங்க, நீங்கள் அந்த ஹோட்டலில் போய் காப்பாற்றுங்க, பொருளெல்லாம் அடித்து நொறுக்கிடுவாங்கன்னு சொல்லி தமிழ்ச்செல்வி ஃபோன் அடிக்கிறாங்க. ஏய் தேவைன்னா நீ போ, எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிடுறாங்க. இந்த சூழ்நிலையில் கடையில் பூரா அடித்து நொறுக்குறாங்க. ஒவ்வொன்றா அடித்து நொறுக்குறாங்க. மாப்பிள்ளை மாப்பிள்ளை ப்ளீஸ் மாப்பிள்ளை சீக்கிரம் வா, போ மாப்பிள்ளை அப்படி இப்படிங்கிறாங்க ஐயன் மாமா. இந்த சூழ்நிலையில் அவர் சேது போகாமல் ஒரு தண்டில் உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது சேது தனத்து மேலே கை வைக்க போகிறாங்க பாருங்க அப்படிங்கிறாங்க. கை வைக்க போகிறதுக்கு முன்னக்கூட்டி ரொம்ப கடுப்பாயிருது சேதுக்கு. அந்த ஆள் அந்த கடையை அடித்து நொறுக்க வந்தவங்கள போட்டு வெளு வெளுன்னு வெளுக்காங்க. வெளுத்துட்டு ஏல உங்களை யாரில் அனுப்புனா அப்படின்னு சொல்லி வெளு வெளுன்னு வெளுக்கும் போது ஒரு ஆள் வந்து பூசை தாங்க முடியாம அண்ணே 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 அண்ணா விட்டுருங்கண்ணே அண்ணா விட்டுருங்கண்ணே அண்ணா விட்டுருங்கண்ணே அப்படிங்கிறாங்க. யாரில் உங்களை அனுப்புனா சொல்லு அப்படிங்கிறாங்க. அண்ணே தாமரமாக தான் அனுப்புனாங்க அப்படிங்கிறாங்க. தனது தாமரமாக அனுப்புனாங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணே உங்கள் வீட்டிலேருந்து அனுப்புனாங்க, எப்படி எங்கள் மாமா காசில் அவங்க ஹோட்டல் வச்சு நடத்தலாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு அதனால தான் அப்படி பண்ணாங்க அப்படிங்கிறாங்க. தாமரைக்கு இவ்வளோ திமிராயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. உடனே தனா ரொம்ப பயந்த சூழ்நிலையில் இருக்கிறாங்க. தனா பயப்படாத, மாமா இருக்கேன், சரியாக கவலைப்படாத, எதுனாலும் நான் இருக்கேன். மாமாவுக்கும் உங்கள் அக்காளுக்கும் ஏதோ வருத்தம் இருக்க தவிர்த்து நான் அவளை வேண்டான்னு சொல்லிடல. ஏன்னா நீ எனக்கு மருமக தான், நீ என் பொண்டாட்டியோட தங்கச்சி தான், நான் அதை மறக்கலை என்னைக்கும். கொஞ்சம் கோவம் இருந்துச்சு அவ்வளோதான், நான் என்னென்னு பார்க்குறேன், நீ கவலைப்படாதம்மா, ஒழுங்கா படி என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. உங்கள் தமிழ்ச்செல்வியோட அப்பாவுக்கு பயங்கர சந்தோஷம் செல்லப்பாண்டிக்கு. பாத்தியாடி என் மாப்பிள்ளைக்கு இன்னும் பாசம் குறையலை, ஏன்னா வீம்பில் தான் இருக்கார், மற்றபடி என் மாப்பிள்ளை மாறிடுவார், என் பிள்ளை நல்ல வாழ்க்கை தாண்டி வாழ போகிறான், ஒன்றும் கவலை இல்லடி. ஏய் இதெல்லாம் ஒரு பிளாஸ்டிக் டேப் தான், நான் வாங்கிக்கலாம் விடு, மருமகன் நம்ம சப்போர்ட்டாக இருக்கும், என்னென்னாலும் பண்ணலாமே அப்படிங்கிறாங்க. எங்க உண்மையிலேயே நம்ம மருமகன் தான் எவ்வளோ பண்ணாரா அப்படிங்கிறாங்க. ஏய் கனவுல நீ உட்காந்துட்டு இருக்கடி, அங்கே பாரு மாப்பிள்ளை என்னென்ன செஞ்சிருக்காரு பாரு அப்படிங்கிறாங்க. உடனே மாமா இந்த ஹோட்டல் செலவுக்கு என்னென்ன வேணுமோ எல்லா பொருளையும் வாங்கி போடு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே சித்தப்பா பார்த்தியாப்பா எவ்வளோ பாசமாக இருக்கான்னு சொல்லிட்டு, கோவம் அவன்கிட்ட இருக்கும்பா, கோவம் இருக்கிறது தான் குணம் இருக்கும், எனக்கு கவலைப்படாதீங்க, இப்போ அவங்க வீட்டில் போய் தாமரை என்ன செய்வான்னு தெரியல, நான் கூட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. மாப்பிள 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 அப்படிங்கிறாங்க. என்ன மாமா அப்படிங்கிறாங்க. வீட்டில் போய் ஒன்றும் கேட்க வேண்டாம் அப்படிங்கிற. மாமா இது சரி வராது, ஆட்களை அனுப்பி அந்த ஹோட்டலில் இருக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு, விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏய் தாமரை வெளியே வாடி அப்படிங்கிறாங்க. உடனே தாமரை என்ன மாமா அப்படின்னு, என்ன மாமாவா, எதுக்கு நீ ஆட்களை அந்த ஹோட்டலுக்கு அடிச்சு நொறுக்க அனுப்புன அப்படிங்கிறாங்க. அம்மா அம்மா அப்படின்னு, என்ன மாமா மாமான்ட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. நம்ம வீட்டு பணத்தை வச்சு எப்படி அவங்க வந்து ஹோட்டல் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறாங்க. உங்கள் வீட்டு பணம் இல்லை, என் வீட்டு பணம். என் வீட்டு பணத்தை என் மாமனார் வீட்டில் வந்து ஹோட்டல் வச்சுருக்காங்க. இது தப்பு ஒன்றும் இல்லையே. இதை கேட்கறதுக்கு ஒரே அதிகாரம் எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் பாட்டிக்கும் தான். சம்மந்தம் இல்லாத நீ உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது? ஏன் உன் சொத்துலேயே இருந்து பணத்தை எடுத்து கொடுத்து வந்து அங்கே பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க? இல்லை இல்லை, என் பணத்தை தானே பண்ணியிருக்காங்க. அது என் மாமனார் தானே பண்ணியிருக்காங்க. எங்களுக்குள்ளே 1000 இருக்கும். என் பொண்டாட்டி நான் பேசாமல் இருப்பேன், அவன் அவன்கிட்ட பேசாமல் இருப்பாள். சரியா? அதுக்குள்ளே மூணாவது மனுஷன் நீ வராத. இது உன் இடத்துல வேறு யாராவது இருந்தாங்க அப்படின்னா பல்லகள்லாம் கழட்டி போடுவான் பார்த்துக்கோ. ஒழுங்காக மாதிரியே இருந்துக்க அப்படின்னு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து ராஜாங்க வந்துடுறாங்க. பாருங்க மாமா, யார் யாருக்கெல்லாமோ சப்போர்ட் பண்ணி சேது மாமா என்ன இப்படி பேசுது அப்படிங்கிறாங்க. என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறாங்க. உடனே நான் சொல்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சேது மாமா சொல்கிறாரு. இந்த மாதிரி தமிழ்ச்செல்வி அம்மா ஹோட்டலில் வந்து நொறுக்கிறதுக்கு வந்து நம்ம தாமரை ஆள் அனுப்பியிருக்காப்புல, இதை வந்து சேதுக்கு தெரிஞ்சிச்சு, அதான் கேட்குறாப்புல அப்படிங்கிறாங்க. தாமரை என்னப்பா பண்ணி வச்சுருக்க அப்படிங்கிறாங்க. மாமா நம்ம காசை வச்சுட்டு அவங்க ஹோட்டல் வச்சு நடத்த நல்லா இருப்பாங்க, அதை பார்க்க நம்மளுக்கு கடுப்பாக இருக்கலாம் மாமா அப்படிங்கிறாங்க. அம்மாங்க பாரு, நம்ம பெரிய இடத்தாட்கள், யாரையும் உருவாக்கி தான் பார்க்கணுமே தவிர்த்து நினச்சக்கூடாது, அழிச்சு பார்க்கக்கூடாது, நல்ல பழக்கம் இல்லை. என்ன எதிரியாக இருந்தால் கூட அவன் நல்லா இருக்குன்னு சொல்லி விலகி போகணும். நம்மளுக்கு அவங்க மேலே வருத்தம் இருக்க தான் செய்யுது, இல்லைன்னு மறுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, அது மறக்காது. ஆனால் வந்து இதெல்லாம் செய்யக்கூடாது, நம்ம தரத்துக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அதுவும் பெரிய வீட்டில் இருந்து இப்படி பண்ணணும்னு நினச்சி கூட பார்க்கல, இது ரொம்ப தப்பு, இது ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக வச்சுக்கோ. அவங்க அம்மா எங்கே அப்படிங்கிறாங்க. அண்ணன் அப்படிங்கிறாங்க. தாமரைக்கு நல்ல மாதிரி புத்திமதி சொல்லு, இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படின்னா நல்லா இருக்காது, பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. இந்த சூழ்நிலையில் முத்துச்செல்வி வந்து தமிழ்ச்செல்வி வந்து நேராக சேதுட்டு ரொம்ப நன்றி அப்படிங்கிறாங்க. எனக்கெல்லாம் நன்றி சொல்லாத, உங்கள் ஹோட்டல்னு இல்லை, யார் ஹோட்டலாக இருந்தாலுமே வந்து நான் அதை பார்த்துட்டு இருக்க மாட்டேன். பெண் பிள்ளை மேலேயும் இந்த மண்ணு மேலேயும் சரி தான், அந்த பொண்ணு மேலேயும் சரி தான், யார் கை வச்சாலும் இந்த மதுரைக்காரன் பார்த்துட்டு ஒன்றும் இருக்க மாட்டோம். அதனால் வந்து எதுக்கு கவலைப்பட வேண்டாம், இன்றைக்கும் இல்லை என்றைக்குமே உங்கள் ஹோட்டல் ஹோட்டலாக தான் இருக்கும். சரி, அது யாருமே ஒன்றும் செஞ்சிட முடியாது. எனக்கு உனக்கும் பிடிக்காம இருக்கலாம், நீ எனக்கு மூணாவது மனுஷி தான். ஆனாலும் அந்த சின்ன குழந்தைக்கும் அந்த வீட்டில் உள்ள வயசானவங்களுக்கும் அது ஒரு ஆதரவாக அந்த ஹோட்டல் இருக்கும், அது யாரும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றிங்க அப்படிங்கிறாங்க. தயவுசெய்து எந்த உரிமையும் பேசாத, உன் மேலே உள்ள கோவத்தை நான் மறக்கலைன்னும், எங்கள் அப்பா என்கிட்ட பேசாமல் இருக்காருன்னா காரணம் ஒரே காரணம் நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். மாமா நீ சிறக்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு மாடியை பார்த்து போகிறாரு. இங்கே செல்வி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.